இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. ஐயோ, முக்கால் கிலோ இருக்குங்க நிஜமாவே. இது எவ்வளோ பெருசு பாருங்களா. ஐயோ அப்பா, இந்த ரெக்கை பாருங்க, இதுக்கு இந்த அந்த முள்ளு பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
எனக்கு அப்படியே இந்த பாரு, கையெல்லாம் குத்திச்சு.
அப்படியே திமிரு கையில் போய் எனக்கு அப்படியே கையில் மாட்டின்னு இதுல மாட்டிங்குது, எரியுது அப்படியே. அந்த தேள் கொட்டினா எப்படி வலிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கேருந்து வரேன்னு பா பார்க்குறீங்களா? இதுதான் நம்ம வேலூர் paalaaru. பாலாறுக்குள்ளே நாங்கள் இப்போ இருக்கிறோம். நாங்கள் இப்போது வேலூர் பாலாற்றுல மீன் இருக்குது, அந்த paalaaru தண்ணியில் மீன் இருக்குதுன்னு சொல்கிறதுனால நாங்கள் வந்து மீன் பிடிக்கலாம் அப்படின்னு வந்து எங்கள் டீமோட வந்திருக்கோம். வாங்க, இப்போ எங்கள் வேலூர் பாலத்தில் மீன் இருக்கா, அந்த தண்ணியில் மீன் பிடிக்கிறத எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், paalaaru. பாலாற்றுல போகிற தண்ணிக்கு வந்துட்டு நம்ம அந்த தண்ணி போகுது பார்த்தீங்களா, அங்கே வந்திருக்கோம். இப்போது இப்போ நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். இந்த தண்ணியில் தான் மீன் போகுது, மீன் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். இப்போ இந்த மீ இங்கே இந்த தண்ணியில் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். கட் பண்ணிக்கலாம், எடு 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 எடு. கட் பண்ணி கட் பண்ணி. கிரண் பாருங்க, பெரிய மீன் பிடிச்சிட்டா இருப்போம். ஜிலேபி ஒன்று, அது காமி, அப்படியே காமி. இது பெரிய மீன் எதை மாட்டிக்கின்னு அங்கேயே இருக்கும் கம்முன்னு சாப்பிட்டு.
ஐயோ ஐயோ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. ஐயோ, முக்கால் கிலோ இருக்குங்க நிஜமாவே.
ஏய் காலில் மாட்டி போடுறா.
ஒரு இந்த பாருங்க, இந்த பாருங்க, சூப்பரா எவ்வளோ பெரிய மீன் பாருங்க அது. அப்பா, எப்படி பார்த்தாலும் ஒரு முக்கால் கிலோ இருக்குங்க கண்டிப்பா. இந்த பாருங்களா, தூண்டில் மாட்டிக்குது. இந்த பாருங்க, ஐயோ அப்பா, இந்த பாரு, நல்லா மாட்டினுக்குது தளபதி, எடுக்கவே முடியல. நல்லா போய் அப்படியே மென்னுட்டுக்குது. பாரு, இந்த பக்கம் வந்துட்டுக்குது. இரு இரு, எத்தனை எத்தனை பிச்சு எடுத்துட்டு
தம்முங்கடா தம்முங்கடா.
தலைவரா, சூப்பர் மீன் பிடிச்சிட்டுக்கிறீங்க தலைவரா. அது எடுங்க தலைவர், கொஞ்சம் என்னால் எடுக்க முடியல. ஆ, கையை கிச்சிச்சுப்பா. பா, அந்த செதில் பார்த்தீங்களா? இப்போ செதில் கையை அப்படியே கீக்குது தலைவர். ஜிலேபி இது. இந்த பாருங்களா, அவ்வளோ அவ்வளோ இரு. இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, ஜிலேபி பாருங்க. இதோடைய அந்த இது பாருங்களா, இந்த பாருங்க எந்த அளவுக்கு ரெக்க, இந்த அந்த முள்ளு பாருங்களா. இந்த பாருங்க, இப்போ அந்த மீனை வந்து சரி செத்தா கொஞ்சம் சாகக்கூடாதுன்றதுக்காண்டி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த ஒரு பேக்கில் வச்சு ஒரு குட்டை மாதிரி வெட்டி அதில் தண்ணி போட்டு இந்த பேக் உள்ள இதை போடுறோம். இந்த இது போட்டால் உயிரோ இந்த பாரு, துள்ளு, ஐயோ ஐயோ துள்ளு, எப்படி துள்ளுது பாருங்களா. இப்போ இதில் போட்டு நான் என்ன பண்ண போறேன்னா, இப்படி மூடி மீன் வெளியே வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த மணல் போட்டு வைக்கிறோம். இந்த இந்த பாருங்க, மணல் போட்டு இப்படி மூடி வச்சா வச்சுக்க அப்படியே இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. நம்ம எப்போ வீட்டுக்கு போகிறோமோ அப்போ எடுத்துன்னு போகலாம். அது வரைக்கும் உயிரோடவே இருக்கும் அந்த மீன். அதுக்காண்டி இதில் போட்டு வச்சுக்கிறோம் தண்ணி வச்சு. இப்போ அடுத்த மீன் பிடிப்பாரு. பிடிச்சோன்னே என்ன பண்ண போகிறோம், திரும்பவும் வந்து இந்த மாதிரி போட்டு போட்டு வச்சு நாங்கள் இப்போ வந்து மசாலா செய்யறதுக்குலாம் எல்லா மசாலாவும் எடுத்துன்னு வந்துட்டோம். இங்கேயே செய்ய போகிறோம், செஞ்சு சாப்பிட போகிறோம். பாருங்க. அப்பா எவ்வளோ, ஐயோ இந்த பாரு. ஏய் அங்கே பாரு, அங்கே பாருங்க, அங்கே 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 பாருங்க, அங்கே பாருங்க. ஏய் கிரண், கிரண் இதில் மாட்டிச்சு பாருங்க. இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு மீன், இந்த பாரு, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாரு, இந்த பாருங்க, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாருங்க.
தம் அடிச்சுமா.
ஐயோ, ஆனால் சின்ன மீனுங்க இது. ஆனால் வந்து பாருங்களா, இது எவ்வளோ பெருசு பாருங்களா. ஐயோ அப்பா, இந்த ரெக்கை பாருங்க, இதுக்கு இந்த அந்த முள்ளு பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு அப்படியே திமிருதுங்க. எனக்கு அப்படியே இந்த பாரு, கையெல்லாம் குத்திச்சு. கையில் போய் எனக்கு அப்படியே கையில் மாட்டின்னு இதுல மாட்டிங்குது, எரியுது அப்படியே. அந்த தேள் கொட்டினா எப்படி வலிக்கும் அந்த மாதிரி வலிக்குது இந்த இந்த முள்ளு பட்டின உடனே எனக்கு கையில். அப்பா செம பெரிய மீனுங்க. ஆனால் அது பாருங்களேன், பிடிச்சி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. ஆனால் சாவே இல்லைங்க, அப்படியே துள்ளுதுங்க. இப்போ கூட கையெல்லாம் அப்படியே வந்து இப்போ எப்படி தெரியுமா இருக்குது, ஒரு பிடிக்கும்போது என்ன பண்ணிட்டேன், நான் அழுத்தி பிடிச்சிட்டேன் அந்த இந்த இது. அப்பா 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 ஐயோ, இந்த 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 தலைவர், இந்த பாருங்க மண், இது ஆற்று மணல், paalaaru ஆறு. இந்த பாலாற்றுல பாருங்க எவ்வளோ பெரிய மீன், சூப்பருங்க. ஐயோ, இந்த இந்த இதை பாருங்களேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இதை இந்த இந்த பாருங்க, இந்த கீ எப்படி கீச்சி இருக்குது பாருங்க கையை, அந்த முள் தெரியுதுங்களா உங்களுக்கு? வீடியோவில் தெரியுதுங்களா? இந்த பாருங்க, சும்மா இப்படி பட்டதுக்கே அப்படியே கை கீச்சிச்சுங்க. இன்னும் கொஞ்சம் போஸாக கீச்சிச்சுன்னா ரத்தம் வந்திருக்கும். இப்போ ரத்தம் வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் வந்து டக்குன்னு கீழே போட்டுட்டேன் மீனை. இந்த பாருங்க, இப்போ கூட எப்படி அந்த துள்ளுது பாருங்களா. பிடிச்சிக்கினே இருக்கிறாருங்க நம்ம ஃப்ரெண்டு மீனை. அவர் எப்படி தூண்டில் போடுறாரு, அப்படியே பெருசு பெருசாக மாட்டுது. அப்பா, இது
அதெல்லாம் அப்படியே அழுத்தான் சும்மா.
அதான் ம்.
இங்கே பாருங்க, இப்போ மீன் வந்து அப்படியே கொறிக்குதுங்க பாருங்க. அந்த தக்கை தெரியுதுங்களா உங்களுக்கு?
தம் அடிக்கும்போது தம் அடிக்கும்போது
தக்கை டே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க தக்கை கொறிக்குது. அதை அது பாருங்க, அங்கே பாருங்க, தெரியுதா தெரியுதா தெரியுதா? இப்போ வந்து மீன் கடிக்குதுங்க. அங்கே பாருங்க, அதை பாருங்க, அதை பாருங்க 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 பாருங்க, மீன் கடிக்குது பாரு பாருங்க பாருங்க பாருங்க. இப்போ வந்து அது மாட்ட போகுதுன்னு எனக்கு தெ தெரியுது. அதை பாருங்களா, கொறிக்குது கொறிக்குது. ஐயோ கொறிக்குதுங்க, கொறி. ஐயோ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பாருங்க பாருங்க, இந்த பாருங்க. ஐயோ மிஸ் ஆயிடுச்சுங்க, மிஸ் ஆயிடுச்சுங்க, மிஸ் ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்க, புழு சாப்பிட்டுச்சுங்க. இந்த பாருங்க,
நான் சொல்லிட்டேன், போய் சாப்பிட்டுச்சுன்னா அப்பயே சொன்னேன்.
அது அந்த பாலாத்தில் இருக்கிற அந்த இது வந்து மாட்டியிருக்கு. ஐயோ இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பிடிச்சிக்கிறாரு பாருங்க கிரண். எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு கிராம் இருக்கும். ஐயோ அவர் கை வச்சோன்னே கீழே வந்துச்சு. இந்த பாருங்க.
மாட்டா டேய் விஷயம் இப்போ மாட்டேன்னா டைமிங்கடா.